பாதுகாப்பு அடிப்படையில் நாற்பது கேமராக்கள் இங்கே பொருத்தப்படும். அவசர தேவைக்காக நாற்பது வாக்கி டாக்கியில் கொடுக்கப்படும். இருபத்தி நான்கு ஆம்புலன்ஸ், எழுபத்தி ரெண்டு மருத்துவர்கள், நூற்றி இருபது செவிலியர்கள் அதிலே இடம்பெறுவார்கள் அனைத்து வசதிகளோடு. இருபது சின்டாக்ஸில் தண்ணிகள் கொடுக்கப்படும். வருகின்ற அத்தனை பேருக்கும் பாட்டிலே தண்ணீர் வழங்கப்படும். அந்த பேரிகேட் கட்டப்பட்ட இடத்திலேயே அனைவருக்கும் அங்கே வழங்கப்படும். ஃபயர் சர்வீஸ் மூன்று பணம் கட்டப்பட்டுள்ளது, அதுவும் இங்கே வரும். பாதுகாப்பான அடிப்படையில் அறுபது ஏக்கர் நிலங்களில் வாகனங்கள் அங்கே நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரையும் தமிழகம் கண்டிராத அளவிற்கு பாதுகாப்பு அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி மற்ற தமிழக மாநிலத்திற்கு முன் மாதிரியாக இது அமையும். எல்லோரும் வந்து தலைவரை சந்தித்துவிட்டு மகிழ்ச்சியோடு செல்லலாம்.
இப்ப குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி தான் அனுமதி.
ஈரோடு மாவட்ட மக்கள்.